வணிக சங்க பேரமைப்பின் சார்பாக வருகின்ற மே 5 வணிகர் தின மாநில மாநாடு 41வது மாநாடு விடுதலை முழக்க மாநாடு.
அண்ணே அண்ணே டிஸ்டர்ப் பண்ணாதண்ணே. நான் 5-6 சேனல் கொடுக்கணும்.
வணிகர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற பல்வேறு அச்சுறுத்தல்கள், அரசு துறை அதிகாரிகளால் கடுமையான மிரட்டல்கள், இதிலிருந்து விடுவிப்பதற்கு தலைப்பாக தான் வணிகர் விடுதலை முழக்க மாநாடாக 41வது மாநாடு மதுரையில் மிக பிரமாண்டமான முறையில நடக்க இருக்கிறது.
அண்ணே ப்ளீஸ்ண்ணே.
ஆகவே இந்த மாநாட்டில் பல்வேறு பிரகடன தீர்மானத்தை மாநாட்டு பந்தலிலே எடுக்க இருக்கிறோம். இந்த மாநாடு வரலாற்று சிறப்புமிக்க மாநாடாக இப்பொழுது இருக்கின்ற பிரச்சனைகள், குறிப்பாக GST வணிக வரித்துறை பிரச்சனையில 2017 அரசு அமல்படுத்துகின்ற பொழுது அரசு துறை அதிகாரிகளுக்கு அந்த சட்டங்கள் தெரியாது, வியாபாரிகளுக்கு முழுசும் தெரியாத நிலைப்பாடு. ஆனால் அன்று கணக்கு பகிர்ந்து கொண்டவர்களுக்கு இப்பொழுது நோட்டீஸ் வந்து கொண்டிருக்கிறது. 1000 அல்ல, 2000 அல்ல, 1 லட்சம் 2 லட்சம் அல்ல, லட்சக்கணக்கான பணங்கள், கோடிக்கணக்கான பணங்கள் கட்டப்பட வேண்டும் என்று நோட்டீஸ்களை அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அனுப்பிய நோட்டீஸுக்கு மறு ஆய்வு செய்து கணக்கிலை காமித்தால் ஜீரோ தான் வருகிறது. ஆனாலும் அரசு துறை அதிகாரிகள் இதற்கும் கட்டணம் செலுத்த வேண்டும் என்று வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை விரைவாக சந்தித்து இதுக்கு தீர்வு காண இருக்கிறோம் என்பதை தெளிவுபடுத்திக் கொள்கிறேன். அதே போன்று மத்திய அரசு வணிக வரித்துறை என்பது மத்திய அரசிலே இருக்கிறது. ஒரு மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஊர்களுக்கு கணக்கை சமர்ப்பிப்பதற்கு ஒரு மாத காலம் அவகாசம் கேட்டோம். கேட்டாலும் மாநில அரசால் தர முடியவில்லை. அது மத்திய அரசு மூலமாக தான் கேட்டு தரப்படுகிறது. ஒரு வார காலம் அவகாசம் கொடுத்தார்கள். ஆகவே இந்த சட்டங்கள் என்பது அரசு மாநில அரசுகளும் பகிர்ந்து சட்டங்களை பகிர்ந்து கொண்டால்தான் மாநிலத்தில் ஏற்படுகின்ற இடர்பாடுகளை களைவதற்கு சரியாக இருக்கும். அதே போன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வணிக நல வாரிய உறுப்பினராக சேர்ந்தவர்களுக்கு 1 லட்சத்திலிருந்து 3 லட்சம் ரூபாயாக உயர்த்தி தந்திருக்கிறார்கள். அதை மேலும் 5 லட்சம் ரூபாயாக உயர்த்தி தரப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை மாநாட்டிலே வலியுறுத்த இருக்கிறோம். ஆண்டுக்கு ஒரு முறை லைசன்ஸ் என்ற முறையை மாற்றம் செய்து 3 ஆண்டாக தருகிறோம் என்று திருச்சியிலே நடைபெற்ற மாநில மாநாட்டிலே முதலமைச்சர் அவர்கள் உறுதியளித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் 3 ஆண்டு லைசன்ஸ் முறையை உடனடியாக அமுல்படுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறோம். வியாபாரிகள் லைசன்ஸ் பெறுவதற்கு கட்டிட உரிமையாளர்கள் வரி கட்ட வேண்டும் என்று மாற்று சீட்டுகளை இணைக்காமல் வரி தனி, லைசன்ஸ் என்பது தனியாக இருக்கப்பட வேண்டும். இதை அமுல்படுத்த வேண்டும். மாநிலம் முழுவதும் பல்வேறு இடர்பாடுகள் இருக்கிறது. இதையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கவனத்துக்கு எடுத்து சென்று உடனடியாக தீர்க்கக்கூடிய பணிகளை செய்ய இருக்கிறோம். ஆகவேதான் இந்த மாநில மாநாடு என்பது வணிகர் விடுதலை முழக்க மாநாடாக நடைபெற இருக்கிறது. மாநாட்டிலே பல லட்சம் வணிகர்கள் தமிழகம் முழுவதும் இருந்து மதுரை நோக்கி வர இருக்கிறார்கள். அதற்கு தேவையான அனைத்து பணிகளையும் மாநாட்டினுடைய திடலுள்ளே செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பெரும்பாலும் மக்கள் வந்து ஆன்லைன் வர்த்தகத்தை போயிட்டாங்க. ஆன்லைன் வர்த்தகத்தை வந்து இவ்வளோ என்ன பாதிப்பு இருக்கு, அதனால என்ன
இல்ல, ஆன்லைன் வர்த்தகம் மூலமாக ஏறக்குறைய 17% இப்ப 27% உயர்ந்திருக்கிறது. ஆன்லைன் வர்த்தகம் கார்பரேட் கம்பெனிகள் செயின் சங்கிலி தொடர் கடைகளுக்கு உற்பத்தியாளர்கள் விலை தனி விலை நிர்ணயம் பண்றாங்க. அதை கட்டாயமாக தடை செய்யப்பட வேண்டும் என்பதற்காக மத்திய மாநில அரசுகளை நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். அதில் ஒரு தீர்மானம் தான் இந்த பிரகடன தீர்மானமாக எடுக்க இருக்கிறோம். உற்பத்தியாளர்கள் சிங்கிள் விண்டோ கடைகளுக்கும் அதே விலையில் பொருளை தர வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம். ஆகிய அந்நிய நாட்டு சக்திகள் ஆன்லைனில் புகுந்து கொண்டு வணிகத்தை சீரழிப்பதை அரசு கட்டுப்படுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம்.
வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை வந்து,
பல்வேறு பல்வேறு தொழில் நிறுவனங்களை வந்து இடி ரைடு போயிட்டு இருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது அரசு துறை அதிகாரிகள் ரைடு பண்றாங்க, ஆவணங்களை காமிக்க வேண்டும். எந்த பாரபட்சம் இல்லாமல் மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம்.
அதாவது வருகின்ற
கடந்த காலங்களில் விலைமறை காயாக செயல்பட்ட போதைப் பொருட்கள் தற்போது வியாபாரிகள் மூலமாக பள்ளி கல்லூரியில் விற்கப்படுவதால் மாணவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படுகிறது. இதற்கு நீங்க என்ன பதில்?
இல்ல, அந்த வார்த்தையில ஒரே ஒரு திருத்தம். வியாபாரிகள் என்பது இங்கு உள்ள விவசாயிகள் உற்பத்தி செய்கின்ற பொருள்களை, நியாயமான பொருள்களை, தரமான பொருள்களை பில் போட்டு வாங்கி விற்பவர்கள் தான் வியாபாரிகள். கஞ்சா விற்பவர்கள் கயவர்கள். அவர்களுக்கு சட்டம் கடுமையாக்கப்பட வேண்டும். காவல்துறை அதிகாரிகள் அப்பழுக்கில்லாமல் காவல்துறை அதிகாரிகள் செயல்படுவார்கள். ஆனால் 24 மணி நேரத்தில் அனைத்து கயவர்களையும் பிடித்து தண்டிக்க முடியும். ஆனால் சட்ட திருத்தம் வேண்டும். இன்று தண்டித்து சிறைக்கு சென்றால் 3 தினங்களிலே மீண்டும் வெளியில் வந்து விடுகின்றார்கள். இந்த நிலைப்பாடை மாற்றுவதற்கு சட்ட திருத்தம் வேண்டும். சட்ட திருத்தம் என்பது கடுமையாக்கப்பட வேண்டும். கஞ்சா போதைப் பொருள்களை உற்பத்தி செய்து தயார்படுத்தி யார் விற்பனை செய்தாலும் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு ஏற்கனவே வலியுறுத்துகிறது. ஆனால் அவர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் எந்த சம்பந்தமும் தொடர்பும் கிடையாது என்பதை நான் வலியுறுத்துகிறேன்.
தேர்தல் வாக்குறுதியா என்ன எதிர்பார்க்கீங்க அண்ணாச்சி?
ஏற்கனவே தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட பாலித்தீன் பைகள் இன்றளவு கூட பலசரக்கு கடைகளில் பயன்படுத்தப்படுகிறது. இதனுடைய ஒரு விபரீதமான முடிவுகள் ஏற்படுவதாக
அதாவது பிளாஸ்டிக் பொருள் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அரசு துறை அதிகாரிகள் அதை ஆய்வு செய்கின்ற பாரபட்சம் இல்லாமல் செய்யணும். கார்பரேட் கம்பெனிக்கு ஒரு ஆதரவும் சாமானிய வணிகர்களுக்கு ஒரு ஆதரவு என்பது நிலைப்பாடு நகர்த்தணும். நீங்க பாத்தீங்கன்னா ஒன் டைம் பிளாஸ்டிக் என்று தடை பண்ணியிருக்காங்க. ஒன் டைம் பிளாஸ்டிக் முழுக்க பயன்படுத்துறது corporate company, shampoo company, biscuit company. நீங்க ஐடிசி பிஸ்கெட்டு, இந்த குருகுரு, பெப்சி போன்ற பாக்கெட் எல்லாமே கார்பரேட் கம்பெனி. ஆனா அதிகாரிகள் அது கையை வைக்கிறதில்லை. அது கை வைச்சா சூடு போடுற மாதிரி இருக்கு. ஆனால் சிறிய வியாபாரிகள் வைத்திருக்கின்ற பெட்டிக்கடை, சின்ன மளிகை கடை உள்ள நுழைந்து 20,000 ரூபாய் 25,000 அவதாரம் போடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே வேளையிலே மாற்று பொருள் என்ன என்பதை அரசு உறுதி செய்யப்பட வேண்டும். இதுதான் பிளாஸ்டிக் கவர், பேக்கிங் கவர் பயன்படுத்த வேண்டும் என்பதை அரசு முறைப்படுத்த வேண்டும். அதற்கு நான் கட்டுப்பட தயாராக இருக்கிறோம். தடை செய்யப்பட்ட பொருளை யாரும் விற்பனை செய்யக்கூடாது என்பதில் நாங்களும் உறுதியாக இருக்கிறோம்.
தேர்தல்.
நிலைப்பாடு என்ன
வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் வந்து
தேர்தல்ல நீங்க யாருக்கு ஆதரவு கொடுக்குறீங்க?
அண்ணாச்சி?
வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் வந்து நீங்க வியாபாரிகள்லாம் யாருக்கு ஆதரவு கொடுக்க போறீங்க? முக்கிய அவங்களுக்கு வந்து
ரெண்டு கேள்வி
தேர்தல் நிலைப்பாடு.
சொல்ல போறீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது அனைத்து அரசியல் தலைவர்களும் தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பினுடைய கோரிக்கைகளை வாங்கியிருக்கிறார்கள். எல்லா கட்சிக்கிட்டையும் நாங்கள் கோரிக்கை கொடுத்திருக்கிறோம். ஆளும் மத்திய அரசு, ஆளும் திமுக அரசு, எதிர்கட்சி அண்ணா திமுக கட்சி, காங்கிரஸ் கட்சி என்று அனைத்து கட்சிகளையும் கோரிக்கை மனு வாங்கியிருக்கிறாங்க. எங்களுடைய தீர்மானம் பரிசீலிக்கப்பட்டு யார் யார் எங்க தீர்மானத்தை நிறைவேற்றி தருவோம் என்று சொல்லுகின்றார்களோ அவர்களை ஆய்வு செய்து தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு ஆட்சி மன்ற குழு கூட்டப்பட்டு கூட்டத்தில் தான் யாருக்கு ஆதரவு என்பதை முடிவு செய்தார்கள்.
இந்த காங்கிரஸ் சிதம்பரம் அவங்க வந்து ஜிஎஸ்டி வந்து முற்றிலும் மாற்றி அமைக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.
அது எப்பவுமே சொல்ல வேண்டியதானே?
ஜிஎஸ்டி ஆரம்பிச்சதே அவர்தான். மாண்புமிகு முன்னாள் நீதியமைச்சர் சிதம்பரம் தான் ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்சதை நடைமுறைப்படுத்துவது பாரதிய ஜனதா அரசு. கடுமையான மாற்றங்கள் வேண்டும். இந்த ஜிஎஸ்டி என்பது வியாபாரிகளை கட்டுக்கடங்காமல் அவர்களை வியாபாரிகளை அடக்குமுறை செய்து கொண்டிருக்கிறார்கள். வணிகத்தை விட்டு வெளியேறக்கூடிய நிலை ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே சட்ட திருத்தம் என்பது மிக அவசியம். லைசன்ஸ் என்ற முறை மிக அவசியம். அதே போன்று 5 ஜிஎஸ்டி வரி விதிப்பு 5, 12, 18, 28 என்று இல்லாமல் ஒரு முனை வரியாக நீங்க எல்லா பொருளுக்கும் வரி போடுங்க. நாங்க காய்கறிக்கு வரி இல்லம்பாங்க, 25 கிலோக்கு மேல வரி இல்லம்பாங்க, எல்லாத்துக்கும் வரி போடுங்க, தப்பு இல்லை. ஆனால் ஒரு முனை வரியாக போடுமாறுதான் தொடர்ந்து வலியுறுத்துறோம். கணக்கு பராமரிப்பதற்கும் எழுதுவதற்கும் ஏதுவாக இருக்கும். மத்திய அரசு எந்த நிபந்தனை இல்லாமல் அது தீர்வெடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்திருக்கோம்.
இப்போ உள்ள தமிழக அரசு வந்து வணிகர்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பாக உள்ளது?
இல்லை, அதாவது தமிழக அரசு வணிகர்களுடைய பிரச்சனைகளை எதிர்கொண்டு பல்வேறு பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது உரிய நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறாங்க. அதுல மாற்று கருத்து இல்லை. அந்த நடவடிக்கை என்பது இன்னைக்கு ரவுடிகளை எப்படி ஜெயில போடுறாங்க, நம்மளை எதிர்பார்க்காம வெளியே வந்துடுறாங்க. எதிர்பார்த்த உடனே யாரு விட்னஸ் போடுறாங்களோ, யாரு புகார் கொடுத்துருக்காங்களோ அவங்களை தாக்குறது, மிரட்டுறது, அந்த இடத்தை மாற்றம் செய்து பிடித்தவன் ஜெயில் என்பது இல்லாம இப்ப புதுசா ஒரு கலாச்சாரம் கால் ஒடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனா கால் ஒடிச்சாலும் 6 மாசம் வெளியே வந்துடுறான். கட்டாயமான ரவுடிகளை கையில் எடுத்து நடவடிக்கை தீர்வாக எடுத்தால் மட்டும்தான் ரவுடிசம் ஒழியும், பாதுகாப்பு கிடைக்கும் என்பது வலியுறுத்தி.
ரைட்,
டிபார்ட்மெண்ட்
ஓகேவா?
வியாபாரிகளுக்கு சில அறிவுரை கொடுக்குறாங்க, லைசன்ஸ் எடுக்கணும், தடை செய்யப்பட்ட பொருட்களை வாங்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதை மீறி சில வியாபாரிகள் செய்யறதுனால அவங்க மேல நாங்க வந்து ஃபைன் போட வேண்டியது அப்படின்னு ஒரு கருத்தை பதிவு.
அதாவது சில வியாபாரிகள் தவறு செஞ்சா ஃபைன் போடுங்க. ஃபைன் வந்து அவங்களுடைய பொருளாதார நிலைக்கு தகுந்த மாதிரி போடுங்க. நீங்க சிவகங்கை மாவட்டத்துல ஒரு கைவண்டி ரோட்ல இருந்து கைவண்டி வியாபாரி ஃபைன் எவ்வளவு போட்டிருக்காங்க? 25,000 ரூபாய். அது எந்த வகை நியாயம்? அந்த அதிகாரி வந்து இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் பிறக்கலைங்க, சைனா பாகிஸ்தான் வந்த மாதிரி தான் நடிக்கிறார். ஒரு கைவண்டி வியாபாரி, சாதாரண பெட்டிக்கடை வியாபாரி முதலீடு என்ன இருக்கும்? 25,000 ரூபாய் அபராதம் என்று சொன்னால் அவன் வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு. இது போன்ற நிலைப்பாடுகள் வேண்டாம். சுட்டி காமிங்க. தொடர்ந்து தவறு பண்ணா அவர் வணிக சங்கத்திலிருந்தே நாங்க நீக்கிறது கூட முடிவெடுத்துக்கிறோம். நன்றி நன்றி எல்லாருக்கும் நன்றி.